ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களது வாழ்வில் நீங்கள் நிலையாகிவிட்டீர்கள் என்று நினைத்தால் மீண்டும் யோசியுங்கள். உங்களது வீட்டை மாற்ற நீங்கள் நினைக்கக்கூடும். நல்ல மாற்றம் என்பதால் அதை பற்றி கவலைப்படாதீர்கள்.
Aries romance.
இன்று உங்கள் பொறுமை சோதிக்கப்படும். அமைதியின்றியும் எரிச்சலாகவும் உணர்வீர்கள். மற்ற நாட்களைப் போன்றே உங்களை அமைதியாக வைத்துக் கொண்டு உங்கள் அன்புக்குரியவரின் மனம் புண்படாமல் நடந்து கொள்ளவும். இரவில் படுக்கச் செல்லும்போது கோபமாக இருப்பது நல்லதல்ல.
Aries career.
இன்று அலுவலகத்தில் உள்ள நிலைமை ஏமாற்றமடையச் செய்யும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வேண்டி மேல் அதிகாரியை அணுகியிருக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. முடிவை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுங்கள்.
Aries finance.
வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடையவை சாதகமாக இருக்கும். இந்த அம்சங்களை சாதகமாக பயன்படுத்தி வர்த்தகம் மற்றும் கல்வியை விரிவுபடுத்துங்கள். உங்கள் திறமைகள் மீது நம்பிக்கை வைத்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
Aries health.
இந்த சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சில சரும எரிச்சல்கள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சருமம் பாதிக்காமல் இருக்க வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். உங்களது சருமத்தை பாதுகாத்து அது ஒளிர்வதற்கு இது உதவும்.
Taurus overview.
இன்று உங்களுக்கு மன அமைதி இருக்காது. அதனால் மனதை இலகுவாக்கும் விஷயங்களில் ஈடுபடுங்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும்.
Taurus romance.
காதல் உறவுகளில் இருப்போருக்கு இன்று ஏராளமான ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் அன்பையும் பாசத்தையும் அளவுக்கு அதிகமாகவே இன்று வெளிப்படுத்துங்கள். இன்று நீங்கள் இருவரும் ஒரு இனிமையான மாலை பொழுதை ஒன்றாக கழிப்பீர்கள்.
Taurus career.
நீங்கள் பொறியியல் துறையில் இருந்தால் உள்நாடு அல்லது வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு பெரிய நிறுவனத்திடமிருந்து அழைப்புகள் வரலாம். நல்ல சம்பளத்துடன் கூடிய இந்த வேலை உங்களுக்கு ஆர்வத்தை தரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Taurus finance.
பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.
Taurus health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று சிறிதளவு பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து தேற்றவும். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளச் செய்யுங்கள். மற்றபடி கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை.
Gemini overview.
இன்று நீங்கள் செய்யும் அனைத்திலும் பொறுமையும் உறுதியும் இருக்கும். உங்களது இந்த அமைதியான உறுதியான நடத்தை அனைவரையும் கவரும். மன முதிர்ச்சியுடன் சூழ்நிலையை கையாளும் உறுதியான நபராக உங்களை அது ஆக்கும்.
Gemini romance.
உங்கள் காதல் விஷயத்தில் புத்துணர்வை ஊட்டும் பொருட்டு ஆழமான அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் இருவரையும் நெருக்கமாக்க இது உதவிடும். நீங்கள் உங்கள் துணைவரை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் உணர்வுகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்வது உண்மையான காதல்.
Gemini career.
இந்த பணியில் உள்ள சில விஷயங்களுக்கு உங்களால் முழுமையான தீர்வு காண முடியாது. அதற்கான தீர்வு வழங்கும் நிலைமையிலும் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். பொறுமையாக இருப்பதுதான் ஒரே வழி.
Gemini finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு செய்வது நல்லதல்ல.
Gemini health.
நெருப்பிடம் இருந்து இன்று விலகி இருக்கவும். மைக்ரோவேவ் மற்றும் உயர் அழுத்த மின்சாரம் பயன்படுத்தும் மின் சாதன பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.
Cancer overview.
இன்று உங்களுக்கு நெருக்கமில்லாதவர்களுடன் ஏன் தேவையில்லாத விவாதங்களை உருவாக்குகிறீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். சமீபத்தில் உண்டாக்கிய சில உளைச்சல்களின் விளைவாக நீங்கள் இதுபோன்று நடந்து கொள்ளலாம். இன்று சாந்தமான அமைதியான நிலையை பராமரிக்க முயலுங்கள்.
Cancer romance.
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்குமிடையே குறுக்கிட முயல்வதாக தோன்றுபவர்கள் குறித்து இன்று நீங்கள் கவலை கொள்வீர்கள். அந்த மனிதரின் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் இல்லை மற்றும் உங்கள் உறவு மீதான அவரின் தாக்கத்தை குறைப்பது நல்லது. உங்கள் துணைவருடன் நேரடியாகவும் மனம் திறந்தும் பேசி விஷயங்களை தெளிவாக்கவும்.
Cancer career.
மாணவர்கள் இன்று படிப்பில் இருந்து விலகி மாற்றத்தை விரும்புவார்கள். களைப்பாக உணர்வதால் அவர்களுக்கு மாற்றம் தேவை. ஓய்வெடுத்துக்கொண்டு நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அதனால் புத்துணர்ச்சி அடைவீர்கள். பிறகு படிப்பில் கவனம் செலுத்தினால் வெற்றி அடையலாம்.
Cancer finance.
இன்று நீங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் அது ஆதாயம் மிகுந்ததாக இருக்கும். விளம்பரம் உங்களது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிடும் என்பதால் பொது இடத்தில் விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்யலாம். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Cancer health.
நல்ல உணவு கட்டுப்பாடு உடல் பருமனை குறைக்கும். முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல் நல பிரச்சினை மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறைந்துவிடும்.
Leo overview.
நீங்கள் வெற்றியாளராக ஆவதற்கு நம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் உதவக்கூடும். உங்களது முடிவுகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதாலும் உங்களது தீர்ப்பு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கும் என்பதாலும் இன்று சுய நம்பிக்கை சுய சார்புகளை ஏற்படுத்தும் நாளாகும். உங்களது தேர்வுகளில் நம்பிக்கை வையுங்கள். உங்களது நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் குறிக்கோளை நோக்கி செல்லும்.
Leo romance.
இன்று உங்கள் உறவில் இறுக்கத்தை தவிர்க்க துணைவர் துணைவியின் தேவைகளையும் விருப்பங்களையும் நெருக்கமாக கவனிக்கவும். நீங்கள் புரிந்து கொண்டதையும் அக்கறையாக இருப்பதையும் வெளிக்காட்டினால் உங்கள் உறவு உண்மையிலேயே இன்று மலர வாய்ப்புள்ளது.
Leo career.
தொழிலில் தந்திரமான நிலைமையை எதிர்கொள்வதில் உங்களின் கடினத்தன்மை வெற்றி பெறும். மேல் அதிகாரியுடன் நெருங்கிய ஒத்துழைப்பை பெறுவதும் பலனளிக்கும். கோபப்படுத்தும் எதையும் செய்யாதீர்கள்.
Leo finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Leo health.
உங்கள் உணவு விஷயத்தில் இன்று நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நாம் உட்கொள்ளும் உணவு வகைகளும் நமது சிந்தனை போக்கும் உடல் சக்திக்கும் தொடர்பு உண்டு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் உடல் மற்றும் மன நலத்திற்கு ஏற்புடைய சத்துள்ள சிறந்த உணவுகளை சாப்பிட வேண்டும்.
Virgo overview.
இந்த நேரத்தில் பணம், வெற்றி, அங்கீகாரம் அனைத்தும் உங்கள் வசம் இருக்கும். உங்களது பாதையில் வரும் அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். உங்களது வாழ்க்கை கொடுக்கும் அனைத்து வெகுமதிகளுக்காகவும் நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள்.
Virgo romance.
இன்று உங்கள் துணைவருடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். நீண்டகால வாழ்வை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள சிக்கல்களை பெரிதாக்காதீர்கள். அமைதியாக இருக்க முயலுங்கள்.
Virgo career.
நீங்கள் ரசாயன துறையில் பணிபுரிபவராக இருந்தால் அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதனால் வெளிநாட்டு பயணமும் ஏற்படக்கூடும். இது ஒரு சாதகமான முன்னேற்றம் என்பதால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Virgo finance.
இன்று நிதி தரப்பில் நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கலாம் என்பது குறித்து கவனம் தேவை. நிதி வழிகாட்டுதலுக்காக நீங்கள் ஆலோசனை செய்யும் நபர் உங்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லலாம். உங்களது போட்டியாளர் மற்றும் பொறாமைப்படுபவர்கள் குறித்து எச்சரிக்கை தேவை.
Virgo health.
அதிக மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு காரணமாக உங்களுக்கு இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். இது தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும்.
Libra overview.
உங்களது கட்டுப்பாட்டில் இல்லாத சூழ்நிலைகளில் சம்பந்தப்படுவதை தவிர்க்க வேண்டும். மிகுந்த ஈடுபாடு உள்ள விஷயங்கள் மோசமாக்கிவிடும். சில தடைகளை சந்தித்து பிறகு குறிக்கோள்களை நிறைவேற்றுங்கள். அதனால் தைரியத்தையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். என்ன நடக்கிறது என்பதை கவனிப்பதுடன் அவசர முடிவு எடுப்பதை தவிருங்கள்.
Libra romance.
உங்களின் தவிர்க்க இயலாத கவர்ச்சியை அனைவரும் கவனிப்பதை நீங்கள் இன்று காண்பீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் அனைவரும் உங்களை ஒருமுறை திரும்பி பார்ப்பது உறுதி. ஆனால் இதை தவறாக பயன்படுத்தாதீர்கள். உங்கள் உறவில் ருசியை கூட்டவும் ஒரு திருப்திகரமான காதல் வாழ்க்கையை அனுபவித்து மகிழவும் உங்கள் கவர்ச்சியை பயன்படுத்துங்கள்.
Libra career.
இன்று உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள திட்டங்களில் நன்றாக பணியாற்றி வருவீர்கள். சமீபத்திய முடிவுகள் திருப்தியுடன் நல்ல பலனை தந்துள்ளது. கடின உழைப்பை தொடருங்கள்.
Libra finance.
இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படலாம்.
பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் சிறந்த வழி.
Libra health.
விபத்துக்கள் நேரக்கூடிய இடத்தில் நீங்கள் இருந்தால் எல்லா விதமான விபத்துக்களையும் நீங்கள் தவிர்க்கவும். கனமான பொருட்களை வைத்துக் கொண்டிருந்தாலோ அல்லது வழுக்கக்கூடிய தரையில் நீங்கள் நடக்கும்போதோ கவனமாக இருங்கள். விளைவு மற்ற நாட்களை விட இன்று அதிக மோசமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக செயல்படுங்கள்.
Scorpio overview.
இந்த உங்கள் பழைய நண்பரை நேரிலோ இன்டர்நெட்டிலோ எதிர்பாராமல் நீங்கள் சந்திக்கலாம். பழைய நண்பர்களுடன் சிரித்து பேசி சந்தோஷமாக இருங்கள். இன்று முழுவதுமாக பயன்படுத்திக் கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். இன்று மறு தொடர்பு கொள்ளும் நண்பர்களுடன் திரும்ப தொடர்பு கொள்ளுங்கள்.
Scorpio romance.
உங்களது துணையின் மனதை ஈர்க்கும் காதல் பரிசால் ஆச்சரியப்படுவீர்கள். பதில் பரிசளித்து உறவை பலப்படுத்துங்கள். நீங்கள் ஆனந்த அலையில் மிதப்பீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்தும்.
Scorpio career.
Chartered அக்கவுண்டன்டாக பணிபுரிபவர்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாள். புதிய நபர்கள் உங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இந்த புதிய கணக்குகளை கையில் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்த கூடுதலாக நேரத்தை ஒதுக்குங்கள். கடின உழைப்பு நல்ல பலனை தரும்.
Scorpio finance.
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவெடுத்திருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி வையுங்கள். அதை மற்றொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Scorpio health.
இன்று வீட்டிலும் பணியிடத்திலும் மிகவும் பிஸியாக உள்ள போதிலும் உடல் நிலையை பராமரிக்க தவறாதீர்கள். உங்களது வேலை முக்கியமானது என்றாலும் உடலுக்கு புத்துயிர் ஊட்டி மனதை நடுநிலையாக வைத்திருங்கள்.
Sagittarius overview.
இன்று சுற்றி இருப்பவர்களை கவரக்கூடும் செய்கையை செய்வீர்கள். இன்று நீங்கள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் ஆற்றிய பங்கை மற்றவர்கள் கவனிப்பார்கள். அதற்காக தலைகனம் கொள்ளாமல் செயலை நிறைவேற்றியது குறித்து மகிழ்ச்சியாக இருங்கள்.
Sagittarius romance.
இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாள் வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்து நீங்கள் நிம்மதி அடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Sagittarius career.
பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் வேலை திட்டத்தில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு வரும். கணக்கு மற்றும் நிதித்துறையில் இருந்து வேலை தேடுபவர்களுக்கு இன்று மிகவும் சிறந்த நாள்.
Sagittarius finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Sagittarius health.
இன்று மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் மன நலத்தை பாதுகாக்கவும். கல்வி மற்றும் சமூக பணி நெருக்குதல்களால் பதற்றம் ஏற்படலாம். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Capricorn overview.
உங்கள் வாழ்க்கை மற்றும் தொழில் முறையிலான தனிப்பட்ட குறிக்கோள் மூலமாக நீங்கள் நட்சத்திரமாக ஆவதை காண்பீர்கள். நண்பர்கள், குடும்பம், உடல் நலன், புகழ், வெற்றி ஆகிய அனைத்தும் வாழ்க்கையில் பெற விரும்புவீர்கள். உயரத்தில் செல்வதற்கான திட்டத்தை உருவாக்கத் தொடங்குங்கள்.
Capricorn romance.
நீங்கள் காதலித்திருப்பதால் இப்போது நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். உங்கள் ஆற்றல் அளவு அதிகமாக இருப்பதையும் சருமம் ஒளிர்வதையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பாதத்தை பூமியிலேயே அழுத்த பதிக்க முயலுங்கள்.
Capricorn career.
இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகளை உங்களின் சக பணியாளர்கள் ஆதரிப்பார்கள். உங்களின் நோக்கங்களை எடுத்துரைத்து அவர்களை சமாளிக்க சிறிது நேரம் அதிகம் பிடித்தாலும் அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பொதுவாகவே உங்களின் கீழ் பணிபுரிபவர்களும் உங்களின் அதிகாரிகளும் உங்கள் பக்கமே இருப்பார்கள். ஆதலால் திட்டமிட்டபடி உங்கள் செயல்களை மேற்கொள்ளுங்கள்.
Capricorn finance.
மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்துக்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும்.
Capricorn health.
இந்த நேரத்தில் உங்களது உடல்நிலை விரும்பத்தகாத வகையில் இருக்கலாம். சளி தொல்லை தொடர்ந்து இருக்கலாம். சில உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் உடல்நிலை மேம்படும்.
Aquarius overview.
இன்று ஒரு புதிய நட்பு ஏற்படக்கூடும். முக்கிய திருப்பமாக நீங்கள் சந்திக்கும் பல்வேறு சவால்கள் மத்தியில் அமைதியாகவும் கவனமாகவும் இருப்பதற்கு இந்த நண்பர் உதவக்கூடும். இது ஒரு அதிர்ஷ்டமான சந்திப்பு என்பதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். இந்த நபர் உங்களது வாழ்க்கையில் சரியான சமயத்தில் வந்ததற்காக உங்களது அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுக்கு நன்றி தெரிவியுங்கள்.
Aquarius romance.
இன்று காதலரை அடையும் சாத்தியக்கூறு இருப்பதால் திருமணமாகாதவர்கள் நிம்மதி அடையலாம். எனினும் இந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் அது இருக்கிறது. உங்களது கனவு காதலர் நீங்கள் பணி செய்யும் இடத்திற்கு வரலாம். நீங்கள் தவறாகச் சொல்லும் வார்த்தை உங்களது புகழை பாதிக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். எனினும் இந்த உறவு நிலையானது என்று நினைத்தால் அதை தொடருங்கள்.
Aquarius career.
பணியில் உள்ள கடின நிலைமையால் உங்களது திறமை வெளிவரும். நல்ல பலன்களை பெற புத்திசாலித்தனத்தை உபயோகியுங்கள். நிலுவையில் உள்ள வேலையை முடிக்க ஆக்கப்பூர்வ அணுகுமுறை முறையும் புதிய கண்ணோட்டமும் தேவை.
Aquarius finance.
இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். அதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அதற்காக விளம்பரம் செய்து வியாபாரத்தை முடியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும்.
Aquarius health.
காதுகளில் நோய் தொற்று ஏதாவது ஏற்பட்டால் அலட்சியம் செய்ய வேண்டாம். கவனிக்காமல் விட்டுவிட்டால் ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதால் உடனடியாக மருத்துவ நிபுணரை அணுகி சிகிச்சை பெறவும். மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு நலம் பெறுங்கள்.
Pisces overview.
இன்று நண்பர்களுடன் பயணம் மேற்கொள்ள விரும்புவீர்களானால் இன்று அதற்காக திட்டமிடலாம். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும்.
Pisces romance.
இன்று உங்கள் துணைவருடனான உறவு முறையில் கொஞ்சம் கற்பனையை புகுத்த முயல்வீர்கள். கடந்த சிறிது காலமாக சுரத்தே இன்றி வழக்கமான ஒன்றாக ஆகிவிட்ட உங்கள் உறவு முறையில் இது சற்றே உற்சாகத்தையும் உயிர் துடிப்பையும் கொண்டு வரும். எவ்வளவு தூரம் அவள் அவரை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை அறியச் செய்யுங்கள். உங்கள் உறவுகளை வலுவாக்க இது சிறந்த நேரம்.
Pisces career.
இன்று நீங்கள் பணியிடத்தில் உச்ச நிலையில் இருப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு உங்களுக்கு பலனை அளிக்கும். அலுவலகத்தில் உற்பத்தி பிரிவில் ஊக்கத்தொகைகள் பெறும் ஊழியர்களுக்கு மேலும் சில பரிசுகள் இன்று காத்திருக்கின்றன. உங்களின் கடின உழைப்பு கவனிக்கப்பட்டு இன்று நிச்சயமாக உங்களுக்கு பண வடிவில் அது பலனளிக்கும்.
Pisces finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும்.
Pisces health.
உங்கள் உடல் நலத்தில் இன்று பாதிப்பு எதுவும் இல்லை. இருப்பினும் உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதனால் உங்கள் பதற்றம் அதிகரிப்பதை உணர்வீர்கள். எனவே உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.